வணக்கம், வசந்தபாலா ஐம்பொன் கடையிலேருந்து. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய சின்ன சின்ன சாமி சிலை நமக்கு நிறையா வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமஸ் ஆகிருக்கக்கூடிய வந்து சூலம் வேல் அந்த மாதிரி நிறையா வந்திருக்கு. இது வந்து சூலம் கார் டஸ்பேடு முன்னாடி வச்சுக்கலாம். அது மாதிரி டூ வீலர் ஸ்டாண்ட்லேயும் வச்சுக்கலாம். வீட்டில் பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பியூர் பஞ்சலோகத்தில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு வந்து ஒரு 850 ரூபாலேருந்து வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் பஞ்சலோக சிலை வாங்குவீங்க, ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் வீட்டில் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி சிலையும் வைக்க முடியாது. அதனால் இப்போ சின்ன சின்ன சிலை, இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ஐயப்பன் சிலை, அதே மாதிரி இது ராமர் சிலை, குருவாயூர் சிலை, அதே மாதிரி இந்த வேலு, சூலம், விநாயகர், இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா முருகன் இப்போ புதுசாக பண்ணியிருக்கோம். இதெல்லாம் காருக்கு முன்னாடி டஸ்ட்பின் வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்டார்டிங் ஆகுது. ஸோ இதே மாதிரி வந்துட்டு எல்லா சிலையோட இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. இல்லை கடைக்கு டேரெக்டாக வரணும்னா வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி தலை.